ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 24, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வெற்றிக்கான தனபலம், ஆயுத பலம், படைபலம், எதிரிகளிடம் தீவிர துவேஷம், காமம் போன்ற அனைத்து கருவிகளும் கௌரவர்களிடம் இருந்தன. ஆனால் அவர்கள் உயர்ந்த தர்ம நெறிகளை ஒருபோதும் பின்பற்றாததால் அவை அனைத்தும் தூசாகிவிட்டன. மேலும் பணிவு மற்றும் சாந்தியின் பாதையில் நடப்பவர்களுக்குரிய இறைவனது அருளையும் அவர்கள் பெற்றிருக்கவில்லை. கிருஷ்ணர் அவர்களுடைய சாரதியாக இருக்கவில்லை. அவர்கள் தங்களது நம்பிக்கையை கீழானவற்றின் மீது வைத்திருந்தனர். இன்றைய ஆட்சியாளர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் நாட்டின் குழந்தைகளை பயிற்றுவிப்பதற்காகவும் திட்டங்கள் தீட்டும் போது பண்டிதர்களால் இன்றும் பாதுகாக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வரும் இந்த தேசத்தின் பண்டைய ஞானத்தை கருத்தில் கொள்ள வேண்டும் என நான் விரும்புகிறேன். அது இந்த தேசம் எனும் கப்பல் நேர் பாதையில் செல்ல உதவும். உபநிடதங்களில் பொதிந்துள்ள ஞானம் அனைவருக்கும் போதிக்கப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உலகின் பெரும்பாலான நாடுகளில் இன்று நிலவும் புக்தி எனும் உலகியலான இன்பம் சார்ந்த பள்ளி கல்வியை விட பக்தி சார்ந்த கல்வியே முதன்மை பெற வேண்டும். பக்தி என்பது ஆசக்தி, அதாவது ஞானத்தை அருளும் ஆன்மீக சாதனையில் உங்களை வழிநடத்தும் ஏக்கமாகும். பக்தி, சிரத்தை ஆகிய இரண்டையும் கொண்டிருங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 13, 1964. நீங்கள் நல்லோருடன் சேர்ந்து நற்செயல்களை செய்யும் போதுதான் உங்களுடைய பக்தி மாறாமலும் உறுதியாகவும் இருக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.